போரூர் முகலிவாக்கத்துல இருக்கக்கூடிய அலங்கார் ஹேண்டிகிராஃப்ட்ஸ்ல இருந்து நான் சக்தி. நம்மளுடைய ஷாப்புடைய ஸ்பெஷல் மினிமம் 100 ருபீஸ் பட்ஜெட்ல இருந்தே பொம்மைகள் ஆரம்பிக்கிறது. எல்லாருக்கும் வணக்கம்.
நெட்டில் தான் இதை பார்த்தோம். யூடியூப்பில் நிறைய சேனல்ஸில் பார்த்ததால தான் இங்கே வந்தோம். கலெக்ஷன்ஸ் நிறைய நல்லா இருக்குது, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, ப்ரைஸும் ரீசனபிளாக இருக்குது.
நம்மளுடைய அலங்கார் ஹேண்டிகிராஃப்ட் ஷாப்ல இந்திய கைவினை கலைஞர்களால செய்யப்பட்ட அழகான கொலு பொம்மைகளை அணிவகுச்சு வச்சிருக்கோம். பேப்பர் மெஷால செய்யப்பட்டது, ட்ரெடிஷ்னலா செய்யக்கூடிய மண் பொம்மைகள், மார்பிள் டஸ்ட் ஃபைபர், ஃபைபர் டால்ஸ்ன்னு நிறைய வெரைட்டிஸ்ல நாங்க இங்க ஷோ பண்ணிருக்கோம். எங்க கிட்ட புதுமையான பொம்மைகள் நிறையவே கலெக்ட் பண்ணி வச்சிருக்கோம். புது பொம்மைகளை தேடுறவங்க, அழகான முகபாவத்தோட பொம்மைகள் வேணும்னு நினைக்கிறவங்க நம்மளுடைய ஷாப்க்கு கண்டிப்பா வாங்க. நீங்க வந்தீங்கன்னா உங்களுக்கான கலெக்ஷன்ஸ் நிறையவே நாங்க கலெக்ட் பண்ணி வச்சிருக்கோம். நம்ம கடைக்கு வந்தீங்கன்னாவே கண்டிப்பா நீங்க உங்களோட வீட்டுக்கான பொம்மையை வாங்கிட்டு போவீங்க. அவ்வளவு கலெக்ஷன்ஸ் நாங்க இங்க குவிச்சு வச்சிருக்கோம். உலகம் பூராவே எங்களுடைய கஸ்டமர்ஸ் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு மட்டும் இல்லாம இனிமே வரக்கூடிய எல்லா நல்ல கஸ்டமர்ஸ்க்காகவும் நாங்க கைவினை கலைஞர்கள் மூலயமா செய்யப்பட்ட பொம்மைகளை நம்மளுடைய ஷாப்ல டிஸ்பிளே வச்சிருக்கோம். இந்திய கைவினை கலைஞர்கள்னு சொல்றது மூலயமா நான் ரொம்பவே சந்தோஷம் அடைகிறேன். ஏன் அப்படின்னா இந்த பொம்மை தொழில்களை சார்ந்து நிறைய சமூகத்தினுடைய ஆட்கள் இருக்காங்க. நிறைய கலைஞர்கள் வந்து இதற்காகவே உழைச்சிட்டு இருக்காங்க. உங்க எல்லாருடைய ஆதரவுமே முக்கியமா நமக்கு தேவைப்படுது. எங்க மூலியமா இதை நாங்க உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கறதுல எங்களுக்குமே ரொம்ப சந்தோஷம் தான். இங்க இதுக்கு பேக் போனா இருக்கக்கூடிய அனைத்து கலைஞர்களுக்குமே என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நம்மளுடைய முகலிவாக்கம் பகுதியில நமக்கே 2 கடைகள் இருக்கு. ஒரு கடை ஃபுல்லாவே நாங்க கொலு பொம்மைகளை வச்சிருக்கோம். ஒரு கடையில மொத்தமாவே நாங்க பூஜா கலெக்ஷன்ஸ் வச்சிருக்கோம். உங்களுடைய வீட்டுல லக்ஷ்மி கடாட்சம் நிறைந்திருக்கக்கூடிய பல பொருட்களை நம்மளுடைய அலங்கார் ஷாப்ல நாங்க ஷோ பண்ணியிருக்கோம். வேணும்னு விருப்பப்படுறவங்க நம்ம ஷாப்க்கு டைரக்டாவே விசிட் பண்ணி உங்களுக்கான தேவைகளை நீங்க வந்து வாங்கிக்கலாம். நம்மளுடைய அலங்கார் ஷாப்ல ரொம்ப அழகான நேர்த்தியான முகபாவத்தோட இருக்கக்கூடிய சிலைகளை நாங்க கலெக்ட் பண்ணியிருக்கோம்னு சொல்லியிருக்கேன். இப்ப நீங்க ஸ்பெஷலா பார்க்க போறது ஒரு அம்பிகையினுடைய சிலை. எவ்வளவு அழகா காமாட்சி அம்பாள் அமர்ந்திருக்காங்க. அவங்கள ரொம்ப ஸ்பெஷலா ஐயப்பனை தாங்கி அமர்ந்திருக்காங்க. இந்த சிலைக்கான தாத்பரியம் என்ன அப்படின்னா, ஐயப்பனுடைய வளர்ப்பு தாயா இருக்கக்கூடிய அம்பிகை அவங்களுடைய மடியில சேர்த்து அணைச்சு பிடிச்சிருக்க மாதிரி ஐயப்பனை அமர்த்திருக்காங்க. இந்த மாதிரி யூனிக்கான கலெக்ஷன்ஸ் வேணும்னு விருப்பப்படுறவங்க நம்மளுடைய ஷாப்க்கு டைரக்டா விசிட் பண்ணி உங்களுக்கான தேவையை வாங்கிக்கலாம். இப்ப நீங்க பாத்துட்டு இருக்க இந்த அழகான கைவினை பொருட்கள் எல்லாமே நம்மளுடைய வீட்டுல இருக்கக்கூடிய அமைதியோடு சேர்ந்த ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய பொருட்கள் தான். இப்ப நீங்க பாத்துட்டு இருக்க இந்த அழகான பொருட்கள் எல்லாமே நம்மளுடைய வீட்டுல இருக்கக்கூடிய நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய பொருட்கள் தான். கைவினையாளர்களால செய்யப்படுற அழகான விண்ட் சைம்ஸ்னு சொல்லக்கூடிய இந்த காற்றில் நமக்கு இசை ஏற்படுத்தக்கூடிய பொருட்களை நம்ம வீட்டுல வைக்கிறது மூலயமா நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியோட சேர்ந்து நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய நெகட்டிவ் எல்லாத்தையுமே டெலிட் பண்ணி கொடுக்கும். அப்படிங்கிறதுனால இந்த அழகான விண்ட் சைம்ஸை நம்ம பயன்படுத்தலாம். நீங்க இப்ப பாத்துட்டு இருக்கவரு காஞ்சி மகா பெரியவர். ரொம்பவே அழகா அவருடைய உண்மையான ஸ்வரூபத்துல சிலை வடிவத்துல கொண்டு வந்திருக்காங்க. ஃபைபர் மேக்கரால செய்யப்பட்ட இந்த சிலைகள் ஆர்டிசன்ஸால செய்யப்படுது. இந்த மாதிரி சிலைகளை வீட்டுல பூஜை அறையில வைத்து வழிபடுறது மூலியமா நம்மளுடைய குருமார்களுடைய ஆசீர்வாதத்தோட சேர்ந்து நமக்கான அடுத்த கட்ட வளர்ச்சியும் ஏற்படும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட இந்த மாதிரி சிலைகளையும் நம்மளுடைய அலங்கார் ஷாப்ல நாங்க கலெக்ட் பண்ணி வச்சிருக்கோம். வியூவர்ஸ் எல்லாருக்குமே நவராத்திரி நல்வாழ்த்துக்கள். நம்மளுடைய அலங்கார் ஷாப்ல இந்த வருடம் 2024ஆம் ஆண்டுக்கான கொலு பொம்மைகளுடைய கலெக்ஷன்ஸை நிறையவே வச்சிருக்கோம். கொலுவுக்கு ரொம்பவே ஸ்பெஷல் வந்து கொலு பொம்மைகளை பார்க்க வரக்கூடிய சுமங்கலிகளும் அழகான குழந்தைகளும். ஏன் அப்படின்னா நம்மளுடைய அடுத்த கட்ட தலைமுறைக்கு நம்ம சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய தாத்பரியத்தை ஒரு கொலு நாட்கள்ல 9 நாட்கள் நவராத்திரியா கொலு பொம்மைகள்ல நல்ல நல்ல விஷயங்களை குழந்தைகளுக்கு சொல்லி கொடுக்கறதுக்கான அடிப்படையான ஒரு திருவிழாவை தான் இந்த திருவிழாவை நாங்க பாக்குறோம். இந்த திருவிழாவை பேஸ் பண்ணி நிறைய கலைஞர்கள் இருக்காங்க. நிறைய கலைஞர்களுடைய கைவண்ணத்தால செய்யப்பட்ட சிலைகள் மூலயமா நம்மளுடைய அடுத்த ஜெனரேஷனுக்கு நல்ல ஒரு விஷயங்களை கொண்டு போகணும் அப்படிங்கிறது தான் இந்த கொலுவினுடைய முக்கியமான தாத்பரியமே. காலம் காலமா நம்மளோட முன்னோர்கள் காலத்துல இருந்து இந்த பழக்கங்கள் இருக்கக்கூடிய வீடுகள்ல கொலு நவராத்திரி வைப்பாங்க.
பழக்கமே இல்லாத நிறைய பேர் கூட கொலு வைக்கணும், நம்மளுடைய வீட்டுல அழகா ஒரு துர்கா லட்சுமி சரஸ்வதி விநாயகர் பொம்மை வச்சு ஒரு சின்ன சிம்பிளான ஒரு கொலு வைக்கணுங்கிறது கூட ரொம்ப பேர் விருப்பப்படுறாங்க. 3 படிகள், 5 படிகள், 7 படிகள், 9 படிகள் வரைக்கும் வச்சு நம்மளுடைய வீட்டுல நம்மளுடைய கொலு நவராத்திரிய செலிப்ரேட் பண்ணி அதுல வைக்கக்கூடிய ஒவ்வொரு பொம்மைகளுக்கான தாத்பரியங்களை தெரிஞ்சு அந்த தெரிஞ்சதை நமக்கு மட்டுமே இல்லாம வரக்கூடிய குழந்தைகளுக்கும் சொல்லி அதற்கான அடுத்த கட்ட வளர்ச்சியையும் அந்த குழந்தைகளுக்கு ஏற்படுத்தணும் அப்படிங்கிறத தாத்பரியமா வச்சுதான் நம்மளுடைய வீட்டுல கொலுவை நம்ம வைக்கிறோம். இந்த மாதிரி கொலு வைக்கும் பொழுது நம்ம வைக்கக்கூடிய ஒவ்வொரு படிகள்லையுமே பொம்மைகளை வைக்கும் பொழுது எந்தெந்த படியில என்னென்ன பொம்மைகள் வைக்கணும் அப்படிங்கிறத கூட நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அதோட வழித்தடத்துல எல்லா பொம்மைகளுமே இந்த பொம்மை வச்சா நல்லது, இந்த பொம்மை வச்சா இந்த கதை கருத்துக்காக இந்த பொம்மை வைக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி ஸ்பெஷலா சொல்லணும். எஸ்பெஷலா நம்ம சொல்லும் பொழுது விநாயகருடையதை வைக்கிறோம் அப்படின்னா விநாயகர் எப்படி உருவானார், எதற்காக அவர் அந்த மாதிரி யானை முகம் கொண்டு இருக்கார் அப்படின்னு ஆரம்பிச்சு அவருக்கான எல்லா கதைக்களங்களையும் நம்ம சொல்ற மாதிரி குழந்தைகளுக்கு சொல்லும் பொழுது குழந்தைகள் ரொம்ப விருப்பமா இந்த கொலுவுல கலந்துக்குவாங்க. அது மட்டும் இல்லாம இப்ப இருக்கிற யங் ஜெனரேஷன்ஸ்ல கூட நிறைய பேருக்கு கொலு எதற்காக வைக்கிறாங்க, சும்மா ஒரு கொலு வைக்கிறாங்க அப்படிங்கிறது இல்லாம ஒவ்வொரு பொம்மைகளும் எதற்காக வைக்கப்படுது, அதற்கான தாத்பரியம் என்ன அப்படிங்கிறத புரிஞ்சு அதற்கான வழி முறைகளை அவங்க ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் ரொம்ப மெனக்கட்டு நம்மளுடைய வீடுகள்ல நம்ம வைக்கிறோம். கொலு வைக்கிற எல்லா வீடுகளுமே நல்ல ஐஸ்வர்யத்தோட மங்களகரமா எல்லா 9 நாட்கள்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த 9 நாட்களுமே ரொம்ப விசேஷமா ஒரு கல்யாண வீடு மாதிரி ரொம்ப என்ஜாய் பண்ணிட்டு இதை செய்வாங்க. இந்த மாதிரி நிறைய கஸ்டமர்ஸ் எங்க கூட ஷேர் பண்ணியிருக்காங்க. நாங்க தொடர்ந்து 17 வருஷமா இந்த ஃபீல்டுல தான் இருக்கோம். ஒவ்வொரு வருடமும் எங்களுக்கான கஸ்டமர்ஸ் இன்க்ரீஸ் ஆகுறாங்க அப்படின்றத தாண்டி நாங்க பொம்மைகளுடைய தேடல்களையுமே அதிகப்படுத்திட்டு இருக்கோம் அப்படிங்கிறது தான் உண்மை. நவராத்திரி கொலுவுக்கு நம்ம யாரானும் கூப்பிட்டாங்க அப்படின்னா நம்ம கண்டிப்பா போய் அவங்க வீட்டுல தாம்பூலம் எடுத்துக்கலாம். நம்ம அந்த மாதிரி போகும்பொழுது அவங்களுக்கான கொலு பொம்மைகளுடைய வரிசையில நம்ம கொடுக்கக்கூடிய ஒரு சின்ன கிஃப்ட்டுமே அழகான ஒரு கொலு பொம்மையா இருந்தா அது ரொம்பவே விசேஷம். அந்த மாதிரி நீங்க கிஃப்டா கொடுக்கறதுக்குமே நம்மளுடைய அலங்கா ஷாப்ல நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சிருக்கோம். 300 ரூபாயில இருந்து ஆரம்பிச்சு கிஃப்ட் ஐட்டம்ஸ் பண்றோம். நீங்க வந்து சிலைகளாவே கிஃப்ட் கொடுக்கலாம். அந்த மாதிரி கொடுக்கறது மூலியமா அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாவும் இருக்கும்.